மிகவும் வந்து மனம் வேதனை அடைகின்றது. அதாவது வந்து இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, அடித்தள மட்டத்தில் இருக்கக்கூடிய தினக்கூலி வேலை வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மக்கள் தான் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்றாங்க. கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஒரு கோடீஸ்வரன் இறந்தாங்கிறது கிடையாது. அவன் வந்து டாஸ்மார்க் கூட போக மாட்டான். அவன் வந்து தேவையான வந்து ஒரு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமான வந்து இதை வந்து அவங்க வந்து அருந்துவார்கள். ஆகையால் இந்த கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்படுபவர்கள் யார் என்று கேட்டால் அது வந்து தினக்கூலியில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் அல்லது வந்து தொழிலாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இதற்கு பாதிப்பு வந்து ஏற்படுகின்றது. இன்று அந்த அதாவது வந்து அவர்கள் ஏன் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்றாங்கிறத வந்து நம்மளால் வந்து யோசிக்கிறோம். இந்த டாஸ்மார்க் ஏன் கொண்டு வந்தோம்னா கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்தோம். நாங்க கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதுதான் எங்களுடைய வந்து வேலை, அதனால தான் டாஸ்மார்க் கொண்டு வந்தோம். நாங்க டாஸ்மார்க் கொண்டு வந்ததால் கள்ளச்சாராயம் வந்து போனதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க? டாஸ்மார்க்கோட விலை கம்மியா இருக்கு, ஸோ அங்க போகணும். அவர்களிடம் பணம் கிடையாது, மிகவும் வந்து மோசமான நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களால் சென்று வேலை செய்யக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க வந்து குடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கிடைச்ச அடிக்ஷன்ல போயிட்டாங்க அவங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த போதைப் பொருளினுடைய அடிக்ஷன்ல இருக்கிறதுனால ஏதோ ஒண்ணு கிடைச்சா அந்த போதையை நான் சாப்பிடணும், அவ்வளவுதான். அது என்ன போதை, எப்படி சாப்பிட்றோம், அந்த யோசிப்பை தாண்டி அந்த நிலையை தாண்டி அவர்கள் சென்று விட்டார்கள். தமிழகத்தை பார்க்கும்போது மனம் வேதனை அடைகின்றது. எந்த ஒரு இடத்துல போய் பாருங்க, எந்த ஒரு டாஸ்மார்க் முன்னாடி ஜெகஜோதியா அங்க வந்து ஆயிரக்கணக்கான பேர் அங்க நின்றுட்டு இருக்காங்க. இது போன்ற நிலை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்னுடைய கிராமத்தில் நான் படிச்சப்ப என்னுடைய ஞாபகங்கள் இருக்கின்றது. எழுபது எண்பதுல இரண்டே பேர் தான் மருந்து மது அருந்துபவர்கள் இருந்தார்கள் அந்த கிராமத்தில்.
தியாக
இன்று நான் செல்லும் பொழுது கிராமமே மருது மது அருந்தி கொண்டிருக்கின்றது.
தியாகராஜன் சார், இப்போ நான் என்ன கேட்கிறேன், மத்திய மத்திய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய துறையில நீங்க பணியாற்றியவர், உங்களுக்கு தெரியும் ஒரு தேசம் விளங்கணும் அல்லது அந்த தேசத்தினுடைய மக்கள் உருப்படணும்னா எப்படிப்பட்ட அரசு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ நம்முடைய திருநாவுக்கரசரும் ராதாகிருஷ்ணன் நீங்க எல்லாருமே சொல்ற கருத்துக்களை பார்க்கும்போது எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரங்கள், அரச பதவிகள் இருப்பவருடைய அதிகாரத்தில் உட்பட்டு காவல்துறை, வருவாய்த்துறை, பெண்களுக்கான காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் எல்லாவற்றிலும் தெரிந்துதான் இந்த அராஜகம் நடக்கிறது இல்லையா? லெஜிஸ்லேட்டிவ் பதவியேற்றிருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கும் தெரியுது என்கின்றார் திரு திருநாவுக்கரசு. இதை நீங்க சொல்லுங்க. நீங்க மத்திய அமை அமைச்சகத்தின் கீழ் மிகப்பெரிய துறையில வேலை செஞ்ச திரு தியாகராசன், இதற்கான தீர்வு என்ன?
சரி, இதற்கான தீர்வு எப்பொழுது வந்து ஆள்பவர்கள் வந்து சரியானவர்கள் இருந்தாதான் ஆட்சி கரெக்டாக இருக்கும், மக்கள் வந்து சரிவர இருப்பார்கள். திருவள்ளுவர் கூறியது போல் ஒரு ஒரு மன்னன் சரியில்லைன்னா அந்த மக்கள் வந்து அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அவங்க கதை. ஒரு காவல்துறை காவல்துறை காவல்துறைன்னு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அவர்கள் வந்து செய்யல, அவங்க கண்காணிக்கலன்னு சொல்லிட்டு காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. நேர்மையான அதிகாரிகள் அவர்களால் அங்கு வந்து வாழ முடியாது, அங்கு அவர்களால் தன்னுடைய கடமையை செய்ய முடியாது.
ம் ம்
ஒரு ஒரு இடத்தில் ஒரு ஒரு இடத்துல வந்து அதாவது வந்து இப்ப முன்னாடி பேசின என்னுடைய வந்து சகோதரர்கள் வந்து நிறைய கிராமங்களை பத்தி சொன்னாங்க, பல மாவட்டங்களை பத்தி சொன்னாங்க.
திருநாவுக்கரசர்.
லட்சக்கணக்கான திரு திருநாவுக்கரசு அவர்கள் லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு கள்ளச்சாராயம் சென்று அடைகின்றது அப்படின்னு எவ்வளவு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கும்.
ம் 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 ம்
இப்ப மலைகள்ல வந்து இது வந்து அவங்க வந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமையா செய்ய முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி அது வந்து பேக்கெட்டிங் வந்து பண்றாங்கன்னு சொன்னா பேக்கெட்டிங் யூனிட் இல்லாம இருக்குமா? அதை டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் இல்லாம இருக்குமா?
எப்படி
இவ்வளவு மாவட்டங்களுக்கு எப்படி செல்கின்றது, இவ்வளவு கிராமங்களுக்கு எப்படி செல்கின்றது? அங்கு வந்து செல்லும் போது விநியோகம் செய்யும் போது காவல்துறைக்கு தெரியாதா? சோ கலால்துறைக்கு தெரியாதா?
கண்டிப்பா
எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான், மாவட்ட வந்து ஆட்சியருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் அவர்களால் இதை எதிர்த்து எதுவும் செய்யக்கூடிய முடியாத நிலையில் அவர்கள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம்.
இல்ல தியாகராஜன் சார், என்ன மாவட்ட காவல்துறை இந்த நிகழ்ச்சி வந்து முதல் மரணம் வந்த உடனே இதெல்லாம் கள்ளச்சாராயத்தில் சாகலை, இது வேறு விஷயம்னு அறிவிச்சாரு. அவர் பேர் ஜத்தாவா என்னவோ நினைக்கிறேன். அவர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப எப்படி அப்ப அவருக்கு உத்தரவு கொடுத்த யாருன்னு வருது இல்ல?
நிச்சயமாக அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆ ஆ
அவர் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு ஆக்ட் ஆஃப் டெரரிசம் கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா டெரரிசம்ங்கிறது ஒரு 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 ஒருவரை வந்து உயிரிழக்க செய்வது, ஒரு இடத்தினுடைய வந்து ஒரு நிலைகுலைய செய்வது, அந்த சட்டம் ஒழுங்கை நிலைகுலைய செய்வது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பா
ஒரு இது மாதிரி தவறான செய்திகளை வந்து கொடுக்கும் பொழுது இது வந்து கிடையாது, இது கள்ளச்சாராயத்தால் கிடையாது, உடல்நலக்குறைவால் இறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது அதை பற்றி வந்து மக்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இமீடியட்டா கொடுக்காம அந்த இடத்துல வந்து உடனடியா வந்து ஒரு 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 ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு உடனடியாக வந்து எங்க கள்ளச்சாராயம் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்குது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி மக்களை வந்து அறிவுறுத்தி சொல்லி இது மாதிரி இந்த விஷயம் நடக்குது, யாரும் அருந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பெரிய வந்து ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்காது, இவ்வளவு உயிரிழப்பு வந்திருக்காது.
ம்
ஏன் நம்ம வந்து கடந்த ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டைம்ஸ் ஆஃப் இந்தியால பாருங்க, அதுல வந்து இந்த கள்ளச்சாராயத்தை வந்து டிஎம்கே ஃபங்க்ஷனரி வந்து அதை வந்து இது பண்ணாங்க, அதை நாங்க வந்து பஸ்டட் பண்ணியிருக்கோம்.
நிச்சயம் கண்டிப்பா கண்டிப்பா சரி,
அது எங்கன்னா டாஸ்மாக்ல வந்து அவங்க சப்ளை பண்றாங்க. எந்த இடத்துல வந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்களோ அங்க வந்து ஐயாயிரம் லிக்கர் பாட்டில் வந்து அவங்க வந்து சீஸ் பண்ணிருக்காங்க, இருபதனாயிரம் எம்டி பாட்டில் சீஸ் பண்ணிருக்காங்க, இருநூத்தி பன்னெண்டு can chemical and ஸ்பிரிட்டோட can வந்து அவங்க சீஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே,
எப்படி ஒரு டாஸ்மார்க்குடைய கடையில எப்படி வந்து கள்ளச்சாராயத்தை கொண்டு போய் அவங்க விற்க விற்கிறாங்கன்னு, அப்ப அவங்களுடைய நெட்வொர்க் வந்து அரசியல் நெட்வொர்க் இல்லைன்னு ஆகுமா, இல்ல அவங்களுடைய வந்து காவல்துறையுடைய வந்து கண்காணிப்பு இல்லைன்னு ஆகுமா? அதனால நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கடந்து சென்று விட்டோம், கட்டுப்பாட்டில் இல்லை. ஃபியூச்சரை நினைக்கிறப்ப மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் வந்து உரையிற மாதிரி இருக்கு.
எடுத்துக்கிறேன் தியாகராஜன். நிச்சயமா
ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதாவது வந்து எம்எல்ஏ எம் செந்தில்குமார் அவர்கள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Calling attention motion in the assembly வந்து அவர் ட்ரை பண்றாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவருக்கு அங்கு அவையில் அவருக்கு வந்து அனுமதி வழங்கவில்லை. எதை பத்தி? இதே இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி, கள்ளக்குறிச்சியை பற்றி பேசுவதற்காக. அதே மாதிரி இப்ப நம்ம பார்த்தோன்னே அதே எம்எல்ஏ எம் செந்தில்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ஐந்து நாட்கள் முன்பு வந்து நான் வந்து எஸ்பியை வந்து சந்தித்தேன், நான் வந்து அவரிடம் இதை பற்றி கூறினேன், இரண்டு நாட்களுக்கு முன்பும் நான் கூறினேன், ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் நம்ம தீர்வை நோக்கி நம்ம வந்து போக முடியுமா, போயிட்டு இருக்கோமான்னு. தீர்வை நோக்கி நிச்சயமாக நம்மால் நகர முடியாது, போகவும் முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பாக ம் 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 ம்
காரணம், டாஸ்மார்க்கில் விற்கின்றது எவ்வளவோ கோடி, கணக்கில் அடங்காத கோடி, லாபமே பல லட்சம் கோடி.
ம்
அந்த அந்த டாஸ்மார்க்குக்கு சப்ளை செய்யக்கூடிய சாராயம் எங்கிருந்து, எந்த ஆலைகளில் இருந்து வருகின்றது, அதற்கு அதிபர்கள் யார்?
ம் ம் ம்
அந்த அதிபர்கள் ஒரு அரசியல் பிரமுகர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய தொழிற்சாலை மூடுவார்களா?
ம்
நிச்சயமாக மூட மாட்டார்கள்.
ம்
ஆகையால் டாஸ்மார்க் ஒழிவதற்கு தமிழகத்தில் வாய்ப்பு என்பது இல்லை அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். எந்த ஒரு முதலமைச்சருக்கும் எந்த ஒரு கட்சிக்கும் அதற்கான ஒரு ஒரு தெம்பு இருக்கின்றதா அப்படின்னா அப்படி இல்லைன்னு தான் என்னால் வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி கள்ளச்சாராயத்தை பார்க்கும் பொழுது அதிலிருந்தும் அவர்களுக்கு வருவாய் வருவதால் அவர்கள் அதை வந்து நிச்சயமாக அவர்கள் வந்து ஒழிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு கடந்த காலங்களை வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலை வந்து நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம், தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
ம் ம் ம்
இதை பத்தி நாம் பேசுவோம், மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறந்துடும் அதை பத்தி.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல தியாகராஜன் சார், தியாகராஜ் தியாகராஜ்
சில ஊடகங்கள் உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய ஊடக தர்மத்தை நான் வந்து பாராட்டுகின்றேன். சில ஊடகங்கள் முதல்ல சொன்னாங்க இது வந்து கள்ளச்சாராயம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் விஷச்சாராயம்னாங்க, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி விஷயம்ட்டாங்க. அது
ம் ம் கள்ளக்குறிச்சி விஷயம். ஆ ம் பாரு.
கள்ளக்குறிச்சி விஷயத்தில், கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த விஷயத்தில் இந்த நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஊடக தர்மத்தை தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் வந்து அடகு வைத்திருக்கின்றது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் பொழுது பல கட்சிகள் வந்து தன்னுடைய வந்து தர்மத்தை வந்து அடகு வைத்திருக்கின்றது. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் யார் என்றால் அடித்தளமிட்ட மக்கள்கள் தான். மனம் வேதனை அடைகின்றது அவர்கள் நிலையை பார்க்கும் பொழுது.
கண்டி ரொம்ப கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
யார் அவர்களுக்காக குரல் கொடுக்க முடியும்? ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்க முடியுமா?
இல்லை அவருடைய
காவல்துறை அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. காவல்துறையை தனக்கு வந்து ஒரு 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 பாதுகாப்பு இல்லாத நிலையில் தான் இருக்கின்றார்கள். யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய காவல் அதிகாரியை வெட்டி கொள்றான், அவர்களை தாக்குகின்றார்கள், கொச்சைப்படுத்துகின்றார்கள்.
ஆமாம் ஆமாம் கரெக்ட் சரி.
ஆகையால் மன்னர் வந்து எப்பொழுது வந்து சரியாக வந்து அவர்கள் இயங்குகின்றாரோ அப்பொழுதுதான் மற்ற எல்லா விஷயமும் சரியாகும். ஆகையால் ஒரு தேர்தல் என்பது வரும்பொழுது சரியான தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த நிலையில் மக்கள் வந்து தவறிவிடுகின்றார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதற்கான தண்டனையை இப்ப நம்ம வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அதாவது நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு கோடி லாபம் ஈட்டி இருக்கின்றது இந்த வருடங்களில்.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்பொழுது ஒரு சிஎஸ்ஆர்ல அவங்களை மீட்பக்கூடிய ஒரு இதை வந்து எடுக்கக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்குறீங்க.
ம்
முதல்ல கள்ளச்சாராயத்தினால ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு பேர் வந்து இறந்துருக்காங்க. ஆனால் டாஸ்மார்க்கினால் லட்சக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க.
ம் ம்
அது நமக்கு தெரியவில்லை. ஏன்னா லிவர் ஃபெயிலியர்னால, அது மாதிரி அவங்களுக்கு வந்து குடல் வந்து பாதிப்புனால, அதனால இப்போ அவங்களுடைய மொத்த வந்து உறுப்புகளை செயலிழந்து வந்து அவங்க பேர் இறந்திருக்காங்க. மூளை வந்து பாதிச்சு மூளை வந்து அடிக்ஷன் ஆகி அந்த நிலை, அது சிந்திக்கக்கூடிய நிலை இல்லாமல் வந்து கீழே விழுந்து செத்து போயிருக்காங்க நிறைய பேர். ஆகையால் எது வரைக்கும் வந்து இந்த டாஸ்மார்க் என்பது இருக்கின்றதோ அது வரைக்கும் கள்ளச்சாராயம் என்பதும் இருக்கும்.
சரி, நிச்சயமாக
வந்து தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா இளைஞர்களையும் வந்து இதுக்கு வந்து குடிக்க வந்து ஒரு அடிமையாக்கி விட்டார்கள்.
காப்பாற்ற நன்றி.
அதனால ஒரு தமிழ் சமூகம் என்பது இருந்தது என்பது ஒரு வரலாற்றில் வரக்கூடிய ஒரு நிலை வருமோ அப்படிங்கிறது வந்து எனக்கு நிச்சயமாக எனக்கு ஒரு வருத்தம் அளிக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பாக.